கொல்லங்குடி மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
வருஷம் வருஷம் அவனியாபுரம் மாடு தான் முத ப- பரிசை தட்டிட்டு போயிட்டு இருக்கு.
பெரிய மாடு போட்டி நல்லா இருந்துச்சு. கம்பத்துக்கும் இவருக்கு எஸ்கேஆர் மோகன்சாமி குமாருக்கும் நல்ல கடுமையான போட்டி.
ஒன்று ரெண்டு மூணு போட்டிக்கு மே- நல்லா கடுமையாக இருந்துச்சு. இங்கே வரையில கொஞ்சம் தள்ளி அடிச்சிட்டாங்க.
பந்தயம் வந்து களமே அதிர்ச்சிக்கா. கோட்டையூர் கணேசன் வந்தனாலே இங்க கூட்டம்லாம் அதிகரிச்சிருக்கு. போட்டினா இதே போட்டி. ஏன்னா வளைவுலையும் சரி, இது அடிக்கிறதுலையும் சரி நல்லா போச்சுக்கா.
கடுமையான போட்டி. கோர்ட்டில் வந்து சரியான ஓட்டு ஓட்டிட்டாங்க.
கணேசனை வந்ததாண்டி ஃபஸ்ட்டு எடுப்பாருன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டார்.
எப்போவுமே கணேசன் தான் முதல்ல வருவார். அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டார். முந்தானது ஊமச்சி குளத்தில் வந்தார்.
நல்ல மோகன் சாமி குமார் எப்பவுமே கொல்லங்குடிக்கு வந்து அவர் முதல் பரிசு எப்பவுமே வந்து வ- வருடா வருடம் அவர் தான் முதல் பரிசு.
பந்தயம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. எட்டு வண்டியாக இருந்தாலும் போட்டி கடுமையாக இருந்துச்சு.
சின்ன மாடு அதிகமான மாடு வந்திருக்கு, பத்தொன்பது மாடு வந்திருக்கு.
ரொம்ப சிறப்பாக இருக்கு, பயங்கரமாக இருக்கு.
குதிரைகள் ஓடிச்சு பதினாறு குதிரை நான் மிக பிரமாண்டமாக இருந்துச்சு நேற்று குதிரை வண்டி பந்தயம்.
குதிரையெல்லாம் நாலு காலில் பரிவட்டில் வச்சு
வேற மாதிரி இருந்துச்சு. எஸ்கேஆர்னா ஃபர்ஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு.
தரமான ஓட்டு கொல்லங்குடினாவே கெத்துதேன்.
திறமையான சாரதிகள் திறமையான மிக்க மாட்டினுடைய உரிமையாளர் கலந்துக்கிட்ட பந்தயம் தான் நல்லா சிறப்பாக இருக்கு. இப்போ
சிவகங்கை மாவட்டம்னா ரேஸ் தான்.
ரேஸ் சிவகங்கை மாவட்டம் வந்து ரேஸ் தானே, வீர விளைஞ்ச மண், அதில் சொ சொல்ல இருக்கு ஒன்றுமே இல்லை.
சிவகங்கை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பந்தயம் தான். இங்கே காளிதா இருக்க வர காளிதாவுக்கு ஆள் வந்துருவா எப்படி இருந்தாலும்.
அக்கா கொல்லங்குடினா ஃபஸ்ட்டு வேற லெவலு. சாமிக்கு ஃபஸ்ட்டுக்கா, ரெண்டாவது ரேஸுக்கு ரெண்டாவதுக்கா.
கொல்லங்குடினாலே ரேஸ் வந்து திருவிழால பயங்கரமாக இருக்கும்.
kollangudi கிராமிய பாடல், கொல்லங்குடி கருப்பாயி ஃபேமஸ்.
சிறப்பு வாய்ந்த மண்ணு, காளியத்த வாசல்ல பேரும் புகழும் பட்ட மண்ணு.
கொல்லங்குடி மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் பயங்கர சிறப்பா போய்கிட்டு இருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு kollangudi panthayam வந்திருக்கோம். ஸோ kollangudi வந்துட்டு நேற்று சாயந்தரமே வந்துட்டு ரெண்டு செட்டு. நேற்று என்னென்ன நடந்துச்சு? நடுமாடு, பெரிய குதிரை, பெரிய குதிரை, நடுமாடு பெரிய குதிரை நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாடும் சின்ன மாடும் வந்துட்டு இன்னைக்கு நடக்குது. ஸோ இப்போதான் வந்துட்டு பெரிய மாடு பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போயிருக்கு. ஸோ யார் வின் பண்றாங்க, ஸோ எல்லாரும் எப்படி போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி லைவ்ல எல்லாருமே ரொம்ப பரபரப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பின்னாடி வந்துட்டு குட்டீஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட ஃபேவரட்டான ரமேஷ் அண்ணாவும் டான்னு வந்துட்டாரு வேமா. So super. So அண்ணனை வந்துட்டு இன்னைக்கு தான் ரொம்ப நாள் ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் பந்தயத்துல வந்துட்டு பார்க்குறேன். ஏன்னா நான் வரல என்னன்னே. ஸோ அண்ணன் எல்லா பந்தயத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. பட் நான் தான் வந்துட்டு நிறைய பந்தயத்துக்கு வந்துட்டு போவே இல்லை. இந்த ஊமச்சிக்குளம் பந்தயத்துல வந்துட்டு போடும்போது கூட நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பந்தயம் எடுத்திருக்கீங்க, பந்தயத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. So super. So அதனால இன்னைக்கு கொல்லங்குடி ரேஸுக்கு வந்தாச்சு. ஸோ ரேஸுக்கு வந்த மாதிரி இருக்கும், அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. So super. சரி உள்ள போய் வீடியோ எடுத்துட்டு வரேனே. நீங்களாம் எந்த ஊரு?
நாங்களாம் கொல்லங்குடி.
கொல்லங்குடி. இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா?
ஆ.
ஆ, எத்தனை மணிக்கு ஸ்கூலு?
எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு. என்னடா இவ்வளவு சைலண்டா பேசுறான்?
எட்டு மணிக்கா.
ஓகே, நேத்து சாயந்தரம் பந்தயம் பாத்தீங்களா?
நேற்று சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்றதே லேட் ஆயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் பாதி வரதே குதிரை பந்தயம்லாம் பார்த்தோம்.
ஆ
அப்புறம் அப்புறம் வீட்டுக்கு வந்து ரேஸ் மாடை பார்த்தோம்.
கொல்லங்குடினாவே ரேஸுக்கு எவ்வளவு ஃபேமஸ்?
ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் விருப்பம் வருவாங்க ரேஸ்னா.
ஆ ஆ கிட்ட வா கொஞ்சம். ஆ
அதுக்கப்புறம் கபடினா எல்லாருக்கும் லைக் பண்ணுவாங்க.
ம் இங்க கொல்லங்குடியிலையா?
ஆ, இந்த வந்து கபடி பிளேயரு.
ஆ, கபடி பிளேயர். ஆ, இப்ப ம் சோ ஆனா இங்கேயும் ரேஸ்காரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
கொல்லங்குடினாவே காளித்தா கோயில் தான். ஆமாம், இந்த அங்கிட்டு நிற்கிறாங்க.
ஆ
ஆ, எட்டு மாடு எட்டு ஜோடி போகுது.
ம்
ஆ, எங்கள் ஊரில். ஆமாம், வீரமுத்துப்பட்டி.
ஆ
முப்பத் ஆ முப்பத் வீரமுத்துப்பட்டியில்.
வீர சோ வீரமுத்துப்பட்டியில ரேஸா?
ஆமாம், சனிக்கிழமை.
என்னைக்கு நெய்? சனிக்கிழமை.
கொல்லங்குடினாலே ரேஸு வந்து திருவிழால பயங்கரமாக இருக்கும். எல்லாமே மாடு மாடு பிடிக்கிறதுலேருந்து கபடி எல்லாமே. ஒரு சிவகங்கை மாவட்டம்னாலே நல்ல ஒரு தனி கெத்து ரேஸு எல்லாமே.
கொல்லங்குடி.
கொல்லங்குடி.
கொல்லங்குடியில கபடியும் ஃபேமஸா?
ம் கபடி எல்லாமே ஃபேமஸ் தான்.
ஆ, எப்படி கபடி கப்லாம் இங்க வச்சிருக்கீங்களா?
எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஆ, எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ,
கோயிலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அவங்க வீரர்கள் விளாண்ட எல்லாமே, முன்னோர்கள் பற்றி எல்லாமே எல்லாமே நல்லாயிருக்கும்.
கொல்லங்குடி கோயில். ஆ
சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ஒரு அற்புதமாக நல்லா கரெக்டாக இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ ரேஸ் இப்படி நல்லா பயங்கரமாக போய்க்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. நல்லா போய்க்கிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கும். ரிட்டன் இப்போ மாடு வந்தால் தெரியும் யார் ஃபஸ்ட்டு செகண்டு எல்லாமே.
ஓகே, உங்களுக்கு ரேஸ் பிடிக்கும்?
ம் எனக்கு ரேஸ் பிடிக்கும். மாடு ஜ வடம் ஜல்லிக்கட்டு எல்லாமே.
நீங்க எந்த ஊரு?
நான் காலார்கோயில் தாக்கா.
எப்படி போகுது பந்தயம்?
பந்தயம் சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ஆ, கொல்லங்குடி ரேஸ பத்தி சொல்லுங்க சார்.
கொல்லங்குடி ரேஸு சிறப்பு மிக்க ரேஸு, அறுபத்தி ரெண்டாவது வருஷம் வைக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான பந்தயம். அதில் வந்து வருஷ வருஷம் அவனியாபுரம் மாடு தான் முத ப- பரிசை தட்டிட்டு போயிட்டுருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எல்லா பந்தயங்கள்லையும் அதுதானே முத மாடாக இருக்குது.
கொல்லங்குடியிலையா?
கொல்லங்குடியில் தொடர்ச்சியாக போன வருஷம் கூட அதுதான், அந்த மட்டியும் அசுரன் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு பெரிய மாடு போட்டி?
இந்த இன்னைக்கு பெரிய மாடு சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் கோட்டை கணேசனே சிறப்பாக ஓடிட்டு இருந்தார்.
நல்லா
போட்டி கடுமையான போட்டி, நல்ல போட்டி. எங்கள் நண்பருடைய மாடு கூட ஓடிச்சு, இப்போ மாடு வந்துக்கிட்டு இருக்கு.
அது சரி கடும்.
எட்டு வண்டியாக இருந்தாலும் போட்டி கடுமையாக இருந்துச்சு. நல்ல சிறப்பு மிக்க மாடு, தலை சிறந்த ஓட்டாளிகள் கலந்துக்கிட்ட பந்தயம் நல்லா இருந்துச்சு.
நேற்று சாயந்தரம் பந்தயம் எப்படி இருந்துச்சு?
அதுவுமே சிறப்பாக இருந்துச்சு, சிறப்பான பந்தயம். இந்த கொல்லங்குடினா வெட்டுடையாக்காளி அவங்க சிறப்பு மிக்க ஒரு ஸ்தலம் உள்ள ஊர். அதனால எல்லாருமே சிறப்பாக இருக்கும்.
ஆ, சோ நீங்களும் வந்துட்டீங்க. நேற்று சாயந்தரம் வந்தீங்களா?
ஆமாம், இங்கே தான் நாங்கள் காலார்கோயிலுங்கிறதுனால இங்கே தான் பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாம கொல்லங்குடியில ரேஸுக்காரங்களும் ஃபேமஸ்.
ரே ரேஸு எல்லாமே இது சிவகங்கை மாவட்டம் மாதிரி ரேஸு தானே, தவிர விளைஞ்ச மண், அதில் சொ சொல்ல ஒன்றுமே இல்லை.
எல்லா சாரதிகளும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லா சாரதியும் தி- திறமையான சாரதிகள், திறமையான மிக்க மாட்டினுடைய உரிமையாளர் கலந்துக்கிட்ட பந்தயம் தான். நல்லா சிறப்பாக இருக்குது. இப்போ காலையில் எட்டு வண்டியுமே எட்டு வண்டியும் நல்லா கடுமையான போட்டி தான்.
கொல்லங்குடி ஊரில் வந்து நல்லா பந்தயம் நல்லா சூப்பராக நடந்துச்சு.
நேத்து சாயந்தரமும்
சாயங்காலம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சாயங்காலம் ஆறு மாடு வந்துச்சு, சின்ன மாடு. இன்னைக்கு வந்து எட்டு மாடு எட்டு மாடு ஓடி இருக்கு பெரிய மாட்டில். இனிமேல் நடு மாடு ஓடும். இனிமேல் ஆரம்பம் எத்தனை மாடு வரும்னு தெரியல.
எ- எட்டு மாடா இருந்தாலும் பெரிய மாட்டுல போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி வங்கெல்லாம் நம்ம கணேசனை வந்ததாண்டி ஃபஸ்ட்டு எடுப்பாருன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டார். அது ரொம்ப நன்றி.
மத்தபடி எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாருமே தரவாக ஓட்டினாங்க. மூணு வண்டி கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு போட்டிக்கு நல்லா கடுமையாக இருந்துச்சு. இங்கே வரையில கொஞ்சம் தள்ளி அடிச்சிட்டாங்க.
ஆஹ் ஸோ மத்தபடி அஹ், கொல்லங்குடினாவே ஃபேமஸ் சொல்லுங்க. இந்த ஊருக்கு எவ்வளவு செட்டு சேருது?
இந்தியாவே நம்ம சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பந்தயம் தான். எங்கள் காளிதா இருக்க வர காளிதாவுக்கு ஆள் வந்துடுவா எப்படி இருந்தாலும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
கொல்லங்குடியை பத்தி சொல்லுங்க. கொல்லங்குடி
கொல்லங்குடி ஃபேமஸ் வெட்டுடையார் காளியம்மன் கோயில். கொல்லங்குடி கொல்லங்குடி கிராமிய பாடல் கொல்லங்குடி கருப்பாயி ஃபேமஸ்.
ஆ
ஆமாம், கொல்லங்குடியில் வெள்ளி செவ்வாயெல்லாம் விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி கொல்லங்குடியில் வருஷத்துக்கு மூணு திருவிழா நடக்கும். எல்லாம் மாட்டு வண்டி பந்தயம், கிராம நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். இப்போ நடக்கிறது முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா.
ரேஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப ஜோறு, நல்லா இருக்கு,
ஆ போட்டிலாம் எப்படி போடுறாங்க?
அருமையாக இருக்கு.
பந்தயம் வந்து களமே அதிர்ச்சிக்கா. கோட்டையூர் கணேசனை வந்தனாலே இங்கே கூட்டம்லாம் அதிகரிச்சிருக்கு. நல்ல ஓட்டு, தரமான ஓட்டு. ஆனால் இந்த பந்தயம் மாதிரி எங்கேயுமே இருந்திருக்காது. கூட்டமும் நல்லா வரும், சாரதிகளும் நல்லா வருவாங்க.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருக்கு?
இப்போ தரமாக இருந்துச்சுக்கா. இப்போ போட்டினா இதே போட்டி. ஏன்னா வளைவுலையும் சரி, இது அடிக்கிறதுலையும் சரி நல்லா போச்சுக்கா. கடுமையான போட்டிக்கா. ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் இடைவிடாத போட்டி. நேற்று கொஞ்சம் கம்மியாக தான். சாயந்தர பந்தயம் எப்போவுமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கேன். ஆனால் காலை கல்லல்ல பந்தயம் இருக்கனால நேற்று மாடு சேரல. ஆனால் இன்னைக்கு மாடு நல்லா சேர்ந்துருக்கா.
ஓகே, இன்னைக்கு இந்த பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு எப்போவுமே கணேசன் தான் முதல்ல வருவார். அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டார். முந்தானேத்து ஊமச்சி குளத்தில் வந்தார். அதே மாதிரி இன்னைக்கு ஆனால் க ராஜமாணிக்கண்ணன் நல்லா ஓட்டினார். டஃப்பு போட்டி செம்மையாக இருந்துச்சு.
போட்டி எப்படி இருந்துச்சு?
நேற்று சாயந்தரம் வர முடியல எங்களால். கல்லல் பந்தயம் பார்க்க போனதுனால இங்கே வர முடியல.
ஆ
கொல்லங்குடி மண் எப்போவுமே பெருமையான மண் தான். கா காளியத்தாளோட மண். இனி அடுத்த வாரம் கும்பாபிஷேகம் வேறு இருக்குது காளியத்தா கோயிலில். எல்லாமே சிறப்பான மண் தான் அது.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க? நல்லா
எல்லாருமே எட்டு வண்டியும் சரியான போட்டி தான்.
சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு போட்டி?
போட்டி நல்லா இருக்கு,
விறுவிறுப்பா?
நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு.
கொல்லங்குடியை பொறுத்தளவில் இன்றைக்கு வெட்டுடையார் காளியம்மன் கோவில் இங்கே பிரசித்தி பெற்ற கோவில். மக்கள் வாரந்தோறும் வந்து மக்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அது போக பக்கத்தில் காளையார் கோயில் இருக்குது. ஒரு சுற்றுலாத்தலமாக இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்குது. கொல்லங்குடி என்பது ஒரு சிறப்பான பூமி.
ரேக்கு ரேக்லாக்கு எவ்வளவு ஃபேமஸ்?
ரேக்லாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக இங்கே வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டு மூணு ஆண்டுகளில் தான் ப பரிசுகள் அதிகமாக வச்சு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். பந்தயம்
அண்ட் அது மட்டும் இல்லாம முதல் மூன்று பரிசு மட்டும் கிடையாது, கொல்லங்குடியில அஞ்சு பரிசு வந்துட்டு கொடுக்குறாங்க.
கொல்லங்குடியில் அஞ்சு பரிசு ஒரே குடும்பத்தை சேர்ந்த உடையப்ப கோனார் குடும்பத்தார் சார்பாக ஐந்து பரிசும் கொடுக்குறோம்.
எல்லா வ- வர்ற மா பந்தய மாட்டுகளுக்கு ரொம்ப அங்கீகாரம் கொடுத்து ரொம்ப மரியாதை செய்து அவங்களுக்கு சிறப்பு செய்கிறோம். எந்த ம- எத்தனை மாடு வந்தாலும் அத்தனைக்கும் நாங்கள் மரியாதை செஞ்சு நம்ம சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சாயந்தரம் என்ன நடந்துச்சுன்னா?
அஹ் குதிரை வண்டி பந்தயமும் நடுமாட்டு வண்டி பந்தயமும் நடந்தது.
நேத்து எவ்வளவு கூட்டம்?
நேற்று மக்கள் சரியான கூட்டம்.
குதிரை நிறைய சேர்ந்திருக்கும் போல.
குதிரை, ஆமாம், குதிரை நிறைய சேர்ந்தது. பன்னிரெண்டு குதிரைகள் சேர்ந்தது.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பெரிய மாடு போட்டி மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. நல்ல மோகன் சாமி குமார் எப்பவுமே கொல்லங்குடிக்கு வந்து அவர் முதல் பரிசு எப்பவுமே வந்து வ- வருடா வருடம் அவர் தான் முதல் பரிசு. மிக சிறப்பாக வரும்.
இன்னைக்கு மத்த எல்லாருமே எப்படி போட்டி போட்டாங்கன்னு சொல்லுங்க.
எல்லாருமே கடுமையான போராட்டம் தான். கடுமையான போராட்டத்தையும் முதல் பரிசு மோகன் சாமி குமார்.
சிறப்பாக இருக்குது. இது பிபிசி கிளப்பில் நடத்துகிறப்பட அறுபத்தி ஓராவது வருஷம் பந்தயம்.
போட்டி எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. போட்டி நல்லா இருக்கு, ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது.
ஆ, கொல்லங்குடினாவே சிறப்பு.
சிறப்பு, கொல்லங்குடினாலே சிறப்பு.
ஆ, போட்டி
ரேஸ் இப்போ வந்து வந்து சிறப்பாக போய் போய்க்கிருக்கு.
பெரிய மாட்டோட சின்ன மாடு அதிகமான மாடு வந்திருக்கு. பத்தொன்பது மாடு வந்திருக்கு.
போட்டியா இருக்கு. ச- சிவகங்கை மாவட்டத்தில் பந்தய ரசிகர்கள் அதிகமாக அதிகமாக இருக்காங்க. பந்தயம் ரெகுலர் ஒரு பந்தயம் இருக்கு. இதில் மாசு வந்து எஸ்கேஆர் மாடு காட்டிட்டு இருக்காரு ஏரியாவில்.
ஆ, இன்னைக்கு எல்லாரும் போட்டி எப்படி போறாங்க? எல்லா சாரதிகளும் எப்படி சிறப்பா ஓட்டுறாங்க?
எல்லாமே சிறப்பான சாரதி, சிறப்பான துணை சாரதிகள். பந்தயம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
கொல்லங்குடினாவே ரேஸுக்கு ஃபேமஸ்.
சிவகங்கை மாவட்டம்னா ரேஸ் தான். ரேஸ்
வந்திருக்கோங்க.
ஓகே, கொல்லங்குடி ரேஸ பத்தி சொல்லுங்க. கொல்லங்குடினாவே இந்த மண்ணோட ஃபேமஸ் சொல்லிருங்க. தேனில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா, கொல்லங்குடினாலே ஃபேமஸ் தான். இங்க வந்து எல்லா மாடுமே வந்துரும். கோட்டையூர் கணேசன் பெரிய மாட்டில் முதல் பரிசு எடுத்தாரு. சந்தோஷம். இப்போ
புதுக்கோட்டை மாவட்டம்.
ஓகே, இன்னைக்கு கொல்லங்குடி ரேஸ பத்தி சொல்லுங்க.
ரொம்ப வ- வர வரப்பா இருக்கு. சூப்பராக இருக்கு ரேஸ் இன்னைக்கு. நல்ல ஓட்டு. கணேசன் எல்லாம் நல்ல மூணு வண்டி நல்ல ஓட்டு.
போட்டி எப்படி இருந்து சொல்லுங்க.
போட்டி கடுமையான போட்டி. கோர்ட்டில் வந்து சரியான ஓட்டு ஓட்டிட்டாங்க.
நல்லா இருக்கு. நல்லா ஆடுலாம் நாலு காலை வச்சு ஓடுது.
போட்டி எப்படி போடுறாங்க?
போட்டி ஒண்ணுக்கு ஒண்ணு குத்துறா, அந்த குத்துறா, இதை குத்துறா, இதை குத்துறா, அதை குத்துறா. அம்மன் கோயில் சிறப்பு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு இளைஞர்கள் நடத்தும் அறுபத்தி ஒன்றாவது மண்ட ஆண்டு. ஆ, மக்கள் கூட்டம் பத்தியா எப்படி கூட்டம்னு உன்னை குதிரையெல்லாம் நாலு காலில் பரிவட்டில் வச்சு அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடான்னு.
அம்மா பேசுறத பார்த்தா நீங்க சின்ன வயசுல இருந்து ரேஸ்லாம் பாப்பீங்களா? ரேஸ்லாம் சின்ன
ஆ, நான் எத்தனை ரேஸ் இங்க வந்துட்டேன். நான் நான் வந்து அறுபது வருஷமாச்சு இங்க வந்து. அறுபது அறுபது வருஷமா இங்கே தான் பந்தயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ம், நல்லா இருக்கும்.
கொல்லங்குடினாவே சிறப்பு வாய்ந்த மண்ணு.
ஆ, சிறப்பு வாய்ந்த மண்ணு. காளியத்த வாசல்ல பேரும் புகழும் பட்ட மண்ணு. சும்மா மண்ணு இல்லை.
செம்ம ஸ்பீடுல போகுது மாடெல்லாம்.
மாடு
வேற மாதிரி இருந்துச்சு. எஸ்கேஆர்னா ஃபர்ஸ்ட்டு வேற மாதிரி இருந்துச்சுக்கா இன்னைக்கு பந்தயம்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
தரமான ஓட்டுக்கா. மாடு நல்லா சேர்ந்துச்சுக்கா.
தரமான ஊர், தரமான ஓட்டு. கொல்லங்குடினாவே ஒரு நேமுக்கு தரமான ஓட்டு. கொல்லங்குடினாவே கெத்துதான். kollangudi காளி இருக்கு, அந்த துணையோட வந்து எல்லாரும் ஓட்டுவாங்க. வந்தா நல்ல ஒரு பரிசு எடுத்து போயிடலாம் கொல்லங்குடி வந்து.
நேத்து சாயந்தரம் பந்தயமும் சரி, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா வேற லெவலு.
நேத்து என்ன நட- நடந்துச்சு?
குதிரையும் நடுமாடு பதினாலு மாடு வந்துச்சு. பதினாறு மாடு வந்துச்சு.
குதிரைக்கு
இன்னைக்கு சின்ன மாடு போட்டி எப்படி இருக்கு? பத்தொன்பது வண்டி போய்
வேற லெவல், தரமான ஓட்டு, தரமான சம்பவம்.
ஓகே, நீங்க சொல்லிருங்க இன்னைக்கு போட்டி.
இன்னைக்கு போட்டி தரமான சம்பவம் தான். நல்லா இருக்கு எல்லாம்.
ஃபேமஸ் மஞ்சள் ரேட்டு ரேஸ் எல்லாம் ரேக்கலாக்கும் எல்லாமே ஃபேமஸ்.
வீரமுத்துப்பட்டியில் பந்தயம் இருக்கு. சனிக்கிழமை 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 காலையில் ஆறு மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. முப்பது முப்பது முப்பத்தி ஒன்று எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துடுங்கன்னு சொல்லிருங்க.
சார், கொல்லங்குடினா ஃபஸ்ட்டு வேற லெவலு. சாமிக்கு ஃபஸ்ட்டுக்கா, ரெண்டாவது ரேஸுக்கு ரெண்டாவதுக்கா, வேற லெவலில் இருக்கும்க்கா. ஆனால் எப்போ வந்தாலும் நம்ம எஸ்கே மோகன் சாமி அவங்க வந்து வேற லெவல் தரம் செம்ம ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்கக்கா. அதுலேயும் நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மிக்க மகிழ்ச்சி.
அதுலயும் நேத்து நடுமாடு குதிரை இதெல்லாம் நடந்துச்சு. நேத்து பந்தயமும் சரி இன்னைக்கு பந்தயமும் சரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்க்கா. நேத்து நேத்து நீங்க வராதே எங்களுக்கு ஒரு வருத்தம்க்கா. வேற மாதிரி இருந்துச்சுக்கா.
ரொம்ப பரபரப்பு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நீனா நானா ரொம்ப சரியான போட்டி, கடுமையான போட்டி.
பெரிய மாடு போட்டி நல்லா இருந்துச்சு. கம்பத்துக்கும் இவருக்கு எஸ்கேஆர் மோகன்சாமி குமாருக்கும் நல்ல கடுமையான போட்டி. அண்ணன் கணேசன் வந்தாப்புல, அவர் முதல்ல வந்தாப்புல. கணபதி அண்ணன் வரல, இருந்தா அவர் வந்திருப்பாப்புல முதல்ல.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா ஓட்டுனாங்க. ஆனா கணபதி அண்ணன் வந்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
ஸோ குதிரை வண்டி பந்தயத்தோட சிவகங்கை மாவட்ட தலைவர் ஸோ அவங்க கூட இருக்காங்க. ஸோ இன்னைக்கு kollangudi panthayam குதிரையும் நேத்து நடந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சு? kollangudi மண்ணோட சிறப்பு சொல்லுங்க.
குதிரை வண்டி பந்தயம் நேற்று ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எந்த வருஷம் இல்லாத இந்த வருஷம் ரொம்ப மிக சிறப்பாக மக பதினாறு குதிரைகள் ஓடிச்சு.
பதினேழு வண்டி
பதினாறு குதிரை நான் மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு நேற்று குதிரை வண்டி பந்தயம். அடுத்து முப்பத்தொன்னாந்தேதி ஒரு பந்தயம் இருக்குது இங்கே. ஆமாம், நல்லா ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இப்போ இன்றைக்கி மாட்டு வண்டி பந்தயம் நடக்குது. நேற்று மாட்டு வண்டி பந்தயம் நடந்துச்சு. ஆமாம், வேறு என்ன கேட்குறீங்க?
போட்டியில எப்படி எல்லாரும் போடுறாங்க?
கடுமையாக இருந்துச்சு போட்டி, கடுமையாக இருந்துச்சு போட்டி. ஆமாம், வாழ்த்துக்கள், எல்லாரும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
வாழ்த்துக்கள்
எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
Okay okay, thank you thank you thank you.
ஓட்டுன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ, ஓட்டுன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.